மாட்டுக்கு நாலு கால் தான், ஆட்டுக்கு நாலு கால் தான். ஆனா மாடை மாடுன்னு சொல்றாங்க, ஆட்டை ஆடுன்னு சொல்றா. என்னடா இவன் இப்படி யோசிச்சுட்டு இருக்கான்? டேய், என்னடா பேய் பிலாப்பழத்தை பார்த்து யோசிக்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கியாய்?
ஏய், ஒன்றும் இல்லடா மச்சான்.
ஆ?
இந்த தேங்காய்க்குள்ள, தேங்காய்.
ஆ?
அதுக்குள்ள எப்படி மச்சான் தண்ணி வந்திருக்கும்? இங்க தாண்டா சின்ன. டேய், டேய், ஏன்டா அடிக்காய்?
உங்களுக்கெல்லாம் இப்ப வர வர இறைவன்ட படைப்புலயே சந்தேகம் வர ஆரம்பிச்சுட்டேனே. நீங்க எல்லாம் இப்படி இருக்கிறீங்க.
சரி, சரி, உர்றா. அடி, கடன்காரன் வாரான் மச்சான்.
டேய், காசு வாங்காம நான் போறல. ஆ? காசை வச்சு ஏமாத்தி ஏமாத்தி நம்மள பைத்தியம் ஆக்கிட்டு இருக்கு.
டேய், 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 வாரான்டா, அடிப்பான் போல இருக்கிறான் மச்சான். என்னை எப்படியாவது காப்பாத்து மச்சான். அடிப்பான் போல, பாரு, வார வேகம் சரியில்லை. என்ன அவமானப்படுத்தி போட்டுவான்டா, மானமரியாதை போக.
கடன் வாங்குறேன், காப்பாத்துறேன் தான்டா எனக்கு வேலை. வாடா, இஞ்சால வாடா.
அவனை காப்பாத்து. இஞ்சாலே வரணும் இப்ப.
இஞ்சால வா, சத்தம் போடாம இருக்கணும். ஒன்றும் கதைக்கப்படா நீ. அவன் என்ன கதைச்சாலும் நீ கதைக்கப்படா.
கதைக்கப்படா.
இப்படி வா.
ஓகேடா, இந்தா வாரேன்டா.
உனக்கு மானம், ரோஷம், சூடு, சொரணை ஏதாவது இருக்கா உனக்கு? ஆ? வாங்கின காசு தாரலடா.
டேய், ஏன்டா எனக்கு ஏசுறா? நான் என்னடா இங்க உனக்கு?
உனக்கு யாரு மச்சான் ஏசினே? நிறைய பக்கத்துல இருக்க அவனு தான் மச்சான் ஏசுறேன்.
எனக்கு ஏசலையா? அப்ப யார் இருக்கா எனக்கு பக்கத்துல? எனக்கு பக்கத்துல தான் யாருமே இல்லையே.
நல்லா பாரு, உனக்கு பக்கத்துல ஒருத்தன் இருக்கான், அவனு தான் மச்சான் ஏசுறேன்.
பக்கத்துல இருக்கானா? பக்கத்துல தான் யாருமே இல்லையேடா.
பக்கத்துல இருக்கானடா, குந்திட்டு குரங்கு மாதிரி. சம்மிட்டு.
என்ன சம்மித்தா? அவன் கொழும்பு போய் 2 நாள் வாடா, அவன் வெளிநாட்டு போறது பாஸ்போர்ட் எடுக்க போய்க்கான்டா. இப்பாடா என்னடா கால் பண்ணி கதைச்சானடா. லூசா, உனக்கு கடன் கொடுத்து கொடுத்து எங்க பார்த்தாலும் கடன்காரன் மாதிரியே விளங்குதுடா உனக்கு. பின்னுக்கு திரும்பி பாருடா, ஒருவேளை அவன் நிக்கிற மாதிரி விளங்கும் உனக்கு.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
சொல்றான், பக்கத்துல குந்திட்டு இருக்கிறவனே. என்னடா பின்னுக்கா? எங்கடா உனக்கு பக்கத்துல இருந்தவன் இப்ப?
என்னடா நடந்த உனக்கு? அடே, ஊரெல்லாம் கடன் கொடுத்து கொடுத்து எவனை பார்த்தாலும் என்னத்தை பார்த்தாலும் கடன்கார மாதிரியே உனக்கு விளங்குதுடா. பாத்தியா, அநியாயமா நல்ல ஆஸ்பத்திரியில கொண்டு போய் காட்டு மச்சான், தலை பழுதா போயிட்டு மென்டல் ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் ஒண்ணு. போடா.
என்னடா, ஒருவேளை நமக்கு பைத்தியம் பிடிச்சிட்டோ மச்சான்.
மூண்டா.
நான் போயிட்டு வாரேன்டா.
ஓ, நீ போடா, போடா.
சரியா?
என்னடா மச்சான், போயிட்டானா?
போயிட்டான்டா. டேய், என்னடா உனக்கு அப்படி ஏசி போட்டு போறான்? என்னடா லட்சக்கணக்கிலடா கொடுக்கணும், எவ்வளோடா கொடுக்கணும் நீ அவனுக்கு?
இல்லடா மச்சான், ஒரு டீ வாங்கின காசு 150 ரூபா காசுடா.
150 ரூபா காசுக்கு தானடா இவ்வளவு ஏசி வச்சுட்டு போறான் அவன். என்னடா சொல்லி நானே கொடுத்துருப்பேனடா. எவ்வளவு பொய், எவ்வளவு பித்தலாட்டம்.